உன்னை தேடி உன் அதிர்ஷ்டமான உறவு வரப்போகிறார். நீ விதியை இப்படித்தானோ என்று தானே நினைத்து கொண்டு உன் விதியை நினைத்து நினைத்து வருந்தி கொண்டு இருந்தாய். நான் தான் உன்னிடத்தில் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேனே, இந்த விதியையும் மதியால் வெல்லக்கூடிய திறமையும் சக்தியையும் மன தைரியத்தையும் என் பிள்ளைக்கு நான் கொடுத்திருக்கின்றேன் என்று. அதன் பிறகும் எதற்காக தங்க பிள்ளையே நீ சற்றும் யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதில் பட்ட காயமும் கலக்கமும் இனி உனக்கு கிடையாது என்று சொல்லிவிட்ட பிறகும் மனதிற்குள் இருந்த வலிகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உனக்கான ஒரு விஷயம் நடக்க வேண்டிய தருணத்தில் நடக்காமல் போய்விட்டால் நீ எவ்வளவு மனமருத்தம் கொள்வாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது உன் வருகைக்காக உன் உறவானவரும் அவரின் வருகைக்காக நீயும் காத்திருக்கும் போது அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்தும் இப்பொழுது பலன் இல்லையே அம்மா என்று என்னிடம் கதறும் என் பிள்ளையே, நான் ஒன்றே ஒன்றுதான் சொல்கிறேன். உன் துணையானவரை மீட்டெடுப்பதற்கு பல வேலைகள் இங்கு செய்துதானாக வேண்டும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உன் மனதிற்குள் இருக்கின்ற அன்பு அவரை புரிய வைத்து கொண்டு திரும்ப உன்னிடத்திலே வந்து சேர்க்கத்தான் போகிறது. நீ நேசிப்பவர் என்ன சொல்ல போகிறார்? நான் சொல்லும் முடிவுக்கு ஆமாம் என்று சொல்வாரா, சரி என்று சொல்வாரா, இல்லை என்று சொல்வாரா என்று மனப்பதற்றம் அடைந்து கொண்டு இருக்கின்றது. உயிரே போகும் நிலை வந்தாலும் நமக்கான விஷயம் நடக்காது போலல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த வெற்றியானது இப்பொழுது உன்னை தேடி வந்து நீ எதிர்பார்க்கின்ற அந்த இரண்டு விஷயங்களும் கிடைக்கத்தான் செய்கிறது. உன் வெற்றியை தாண்டி அப்படி எனக்கு ரெண்டு விஷயம் என்ன கிடைக்கப் போகிறது என்று தானே கேட்கிறாய். உன் கனவை நிஜமாக்கும் தருணமும் நீ ஆசைப்பட்ட ஒன்றையும் தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். கண் கலங்காதே. நான் உனக்கு ஒவ்வொரு தரையும் வாய்ப்புகளை கொடுக்கும் போது அதை உன் வாழ்க்கையாகவே எடுத்துக்கொள், அதை உன் இறுதி வாய்ப்பாகவே எடுத்துக்கொள். அப்போதுதான் உன்னை திரும்பி பார்க்க வைப்பதற்கு இந்த வாராகிக்கு உதவிகரமாக இருக்கும். அதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை மட்டும் ஏன் இப்படி அழுது கொண்டே இருக்கின்றாள்? சதா நேரமும் கண்ணீர் வடித்து கொண்டு இருந்தால் உன் மனது மட்டுமல்ல, உன் உள்ளம் மட்டுமல்ல, உன் உடம்பும் அங்கு அழுது கொண்டேதான் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. வருகின்ற சூழ்நிலைகள் உனதாக மாற்றுவதற்குத்தான் இவ்வளவு போராட்டம். அந்த போராட்டத்தை தவிர்த்துவிட்டு நான் எனக்கான வேலையை இறங்கிவிடப் போகிறேன் என்று உறுதியாக தீர்க்கமாக நம்பு. உன் உறுதியான நம்பிக்கையும் தீர்க்கமான நம்பிக்கையும் தான் உன்னை வாழ்க்கை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்ல போகிறது. யார் ஒருவர் உன் சந்தோஷத்தை கெடுப்பதற்கு வந்தாலும் சரி, அவரை நான் பார்த்து கொள்கிறேன். நீ நேசிப்பவர் உன்னிடம் அப்படி என்ன சொல்ல போகிறார் என்று நீ நினைக்கின்றாய். இங்கு யாருமே தானாகவே முன்னேறி கொண்டு இருப்பவர்கள் என்று யாரையும் குறிப்பிட முடியாது.
ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன உதவிகளை நாம் பெற்றுக்கொண்டுதான் இருக்கோம். அனுதினமும் இந்த வாராகிய உதவிகளின் மூலம் நீ கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கும்போது இந்த மிக பெரும் விஷயத்திற்கு யாருமே உதவ வரவில்லையே என்று தானே எண்ணிக்கொள்கிறாய். நீ பாதையை கடந்து வந்து விட்டு பார், உன்னை வரவேற்க இங்கு பல பேர் காத்திருக்கின்றனர். அதுவரையிலும் நீ தனிமையோடு தான் இருக்க வேண்டுமா என்று கேட்டால் இல்லை என் பிள்ளையே, முன்னும் புறமும் இடதும் வலதும் எட்டு திசைகளிலும் நான் உனக்கு எட்டி நின்று பார்த்து கொண்டு அமைதி கொள்வேனோ என்றும் எண்ண வேண்டாம். உன் அத்தனை திசைகளிலும் நான் இந்த வாராகி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உன் கரத்தை என் கரத்தோடு பற்றி உன் வாழ்க்கையை நல்லதாக மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது தெளிவான ஒரு விளக்கத்தை நீ கொடுத்து கொண்டே இரு. நீ மாறாக எத்தனையோ விஷயங்களில் நடந்து அரங்கேறி இருக்கிறது. அத்தனையும் தாண்டி ஜெயிப்பதற்கான கட்டத்தை நீ எட்டி இருக்கும் போது என் பிள்ளையே, உன் மன வலிமையை நினைத்து பயந்து கொள்ளாதே. மன வலிமை என்னால் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டே இருக்கின்றாய்? நீ நினைத்ததையும் நான் நடத்தி காட்டுவேன். உன் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கும் என் பிள்ளைகள் சொல்லும் போது நான் எவ்வளவு அழுது கொண்டு இருக்கின்றேன் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். இதோ உன் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது என்று தொடங்கும் நேரத்தில் தான் உன் வாழ்க்கையின் தொடக்கம் அங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. வெள்ளை கோட்டோடு உன் வாழ்க்கையை பதிய வைக்கும் நேரத்தின் காலத்தையும் நான் நெருங்கிவிட்டேன். வருவது வரட்டும், மீதி எல்லாவற்றையும் என் தாய் பார்த்து கொள்வாள் என்பதில் உறுதியாக இரு. நீ எண்ணுகிறாய் அவர்கள் நமக்காக இதை செய்வார்களா அதை செய்வார்களா என்று. என் தங்கமே, நான் நிச்சயமாக சொல்கிறேன், உனக்காக நான் என்ன வேண்டுமானாலும் எந்த கடினமான சூழ்நிலைக்கு வேண்டுமென்றாலும் அங்கு போய்கொண்டேதான் இருப்பேன். ஆனால் மற்றவர்களிடம் அன்பு காட்டிக் கொண்டிருக்கும் நீ என் பிள்ளை, அவர்களும் அதே போல் உன்னிடம் செய்ய வேண்டும் சொல்ல வேண்டும் என்று கருத்தெல்லாம் கிடையாது. உனக்காக எதை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் அங்கு உனக்கு வெற்றியை தருவதற்கு ஒரு முக்கிய பங்கை வகுத்திருக்கின்றேன். ஆனால் நீ சொன்ன பிறகுதான் உன் கஷ்டத்தின் வலிமை எவ்வளவு ஆழமானது என்று புரிகிறது. அந்த கஷ்டத்தின் வலிமையை புரிந்து கொண்டு நான் அப்படியே விட்டு விட்டேனோ என்று எண்ணி விடாதே. அந்த நிலையும் தாண்டி என் பிள்ளைக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தை நடத்தி தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் வந்து இருக்கின்றேன். மாற்றம் என்பது உனக்குள்ளே நீ தீர்மானித்த ஒரு சக்தி. அந்த சக்தியை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் லட்சியத்தை நோக்கி பயணம் செய். யார் உனக்கு தடையை ஏற்படுத்தினாலும் சரி, யார் உனக்கு தடங்களை கொடுத்தாலும் சரி, அத்தனை வழியும் தாண்டி என் பிள்ளைகள் வாழ்வதற்கான லட்சியத்தில் உறுதியாக இருக்கும்போது நீ எதற்காகவுமே பயப்படவே வேண்டாம். என் தங்கமே, நீ இருக்கின்ற சூழ்நிலைகளை பார்த்து இந்த தாயான் அவள் அமைதி கொள்கிறேனோ என்று நினைக்காதே.
உன் சண்டைகளையும் சச்சரவுகளையும் தாண்டி இப்பொழுது நீ ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தை எட்டிவிட்டாய். யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ இப்பொழுது அவருக்காக உன் வாழ்க்கையை மாறப்போகும் தருணத்தை குறித்து விட்டேன். நீ நேசிப்பவர் எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்வதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார். உனக்கான விரும்பிய முடிவை அவரிடம் கொடுத்துவிட்டு நீ அமைதி இல்லாமல் பதற்றத்தோடு சதா நேரமும் அவர்களை பற்றிய நினைவலைகளோடு மட்டும்தான் ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கான பாதையை நான் தெளிவாக்காமல் விட்டு விடுவேனா? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என்ன நேர்ந்தாலும் சரி, என் தாய் வாராகி என் கரத்தை பற்றி இருக்கும்போது அவள் கீழே விடுவதற்கு என்னை சம்மதிக்கப் போவதே கிடையாது என்பதில் உறுதியாக இரு. நீ என்னிடம் கண்ணீர் விட்டு அழுது கேட்ட பிறகு உனக்கான வெற்றியை நான் தராமல் இருப்பேனாம்? மகிழ்வான விஷயத்திற்கும் மகிழ்ச்சியான தருணத்திற்கும் என் பிள்ளைகள் அடியெடுத்து வைத்து விட்டார்கள். இனி நம்பிக்கை கொள், எனக்காக என் அம்மையானவள் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்று. கெட்டவர்களை சதி செய்து சதி செய்து நல்வழிப்படுத்துவதற்குத்தான் சில வேளைகளில் உள்ளிறங்கி நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என் பிள்ளை அப்படி கிடையாது. நான் சொல்லாமலே அத்துணை காரியத்திலும் செய்து கொண்டு அதில் சிறப்பான முயற்சியும் போட்டுக்கொண்டே இருக்கின்றாள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் அதை விட்டுவிட்டு உன்னுடைய விஷயத்திற்கு தலையிடுவேன், உன் வாழ்க்கைக்குத்தான் வருவேன் என்று சொன்னால் எந்த விதத்தில் நியாயமாகும்? நம்மீதே தவறு இருந்து கொண்டு இருக்கும்போது அந்த வாழ்க்கையை சரியான முறையில் நீ பயன்படுத்திக்கொள். வருகின்ற நிலைகள் எல்லாம் தாண்டி இப்பொழுது பெறுகின்ற நிலைக்குத்தான் வந்திருக்கின்றாய். இழக்கின்றது எல்லாம் இழந்து விட்டாச்சு, இனி இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு உன் வாழ்க்கையின் மனவலியும் போராட்டமும் அங்கு தாங்கி கொண்டிருக்கின்றது. உன் நிகழ்வுகளை நான் இங்கிருந்து கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கும் போது உன் வாய்வழியே சில பிரச்சனைகளும் முன்னோக்கி சென்று கொண்டு இருக்கின்றது. ஆனால் நீயோ பதிலுக்கு பதில் விவாதத்தை தான் கொடுத்து கொண்டு இருக்கின்றாய். நான் சொன்னது என்ன? அந்த காரின் உள்ளே இருப்பது நீயாக இருந்தால் நீ சாதித்து விட்டாய் என்றுதானே. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என் அம்மையானவள் என்னோடு இருக்கும்போது நான் எதற்காக கவலைப்பட வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எந்த ஒன்று உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை நான் சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ எதிர்பாராத வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது இந்த வாராகியாக இருக்கும்போது சர்வ நிச்சயமாக உன் மனமென்னும் கோவிலில் நான் நிலையாகத்தான் நிரந்தரமாகத்தான் குடியிருப்பேன். நீ யார் யாரையோ பார்த்து தேவையற்ற எண்ணங்களையும் பாரங்களையும் உன் தலையில் சுமத்தி கொள்ளாதே. அத்தனை வழிகளையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற காலகட்டத்தை எட்டிவிட்டாய். இனி நடப்பதும் நடக்கப் போவதும் நான் விதித்த விதிதான். அதை நல்லதாகவே நான் விதித்திருக்கும் போது நீ எதற்கும் என்னை நோக்கி வந்து பயப்படவே வேண்டாம். எல்லாம் சரியாக நடந்து கொண்டு இருக்கும் போது மற்ற தொல்லைகள் எப்படி நடந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நீ ஒப்பிட்டு பார்ப்பது ஒன்றும் தவறில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். அவர்கள் அப்படி செய்து விட்டார்கள், நான் இப்படி செய்யவில்லையே இன்னமும் என்று யோசிக்காதே. உன் மூளைத்திறனின் அடிப்படையில் தான் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு இரு. நல்லதை நானே நடத்தி தருவேன் என் கண்ணின் மணியே. உன் பாதையை தெளிவாக்க வந்திருக்கும் போது நீ கேட்டது கிடைக்கத்தான் போகிறது. ஓம் வராகி தாயே, தாயே போற்றி.